வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024 மார்ச் 5 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வரக்கூடிய கோடை எப்படி இருக்கும்? தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? வானிலை அப்டேட்ஸ், அதாவது சிறு சிறு மாறுதல்களுடன் அப்டேட்ஸ் வழங்கப்படுகிறது. ஆய்வறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெறுக. அதாவது நேற்றைய அறிக்கையில் இன்று சில மாறுதல்கள் இருக்கும். ஏனென்றால் வானிலை மாறுதலுக்கு ஏற்ப சாத்தியக்கூறுகள் மாறுதலுக்கு ஏற்ப வெயிலுக்கும் மழைக்கும் அறிவிப்புகள் மாறும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் பெரிய அளவில் மாற்றம் இருக்காது, துல்லியம் கூடும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றிலிருந்து பார்த்தோமானால் உயரழுத்தம் வங்கக்கடலில் நீடித்து உயரழுத்த காற்று தமிழ்நாட்டில் தரையேற கடலோர மாவட்டங்கள் வெப்பம் குறைவாகவும், அதாவது உள்ளே ஒப்பிடும் பொழுது கடலோர மாவட்டங்கள் குறைவாகவும், கடலோரத்தில் 32 டிகிரி செல்சியஸும் ஈரோட்டிலே 39 டிகிரி செல்சியஸும் இருக்கிற நிலையில இந்த வெப்பம் வரக்கூடிய நாட்களிலே கடலோரத்திற்கு 34 டிகிரி செல்சியஸாகவும் உள்ளே 40 டிகிரி செல்சியஸாகவும், அதாவது ஈரோடு மற்றும் கரூர் பரமத்தி எல்லாம் 39 40 டிகிரி செல்சியஸாகவும் உயர வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய 13, 14 தேதி வரைக்கும் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கும். மழைக்கு வாய்ப்பு அதற்கு முன்பு இல்லை. அதாவது உயரழுத்தம் தற்பொழுது வங்கக்கடலில் இடம்பெயர, அதாவது நிலைபெற புதிய காற்று சுழற்சி ஒன்று வரக்கூடிய 8, 9 தேதிகளில சுமத்ரா தீவருகே உருவாகி கீழடுக்கு சுழற்சியாக இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் நோக்கி வரக்கூடிய குமரிக்கடலுக்கு, அதாவது குமரிக்கடலுக்கு வரக்கூடிய மார்ச் 13, 14 தேதிகளில் வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் 15ஆம் தேதி வாக்கில் குமரிக்கடலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த காற்று சுழற்சி குமரிக்கடல தெற்கு பகுதியா, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலா, அல்லது குமரிக்கடலின் தெற்கு பகுதியா, அல்லது குமரிக்கடலின் வடக்கு பகுதியா, அல்லது தென் தமிழ்நாட்டை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதியா என்பது வரக்கூடிய நாட்களிலே நாம் உறுதிப்படுத்தலாம். இப்பொழுது வரைக்கும் குமரிக்கடலுக்கு வரக்கூடிய அந்த காற்று சுழற்சி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மூன்றாவது வாரத்தில், மார்ச் மூன்றாவது வாரத்தில் ஓரிரு நாட்கள் மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் மலை பகுதிகளுக்கும் மழை பொழிவை கொடுப்பதற்கு கூடுதல் வாய்ப்பாக இருக்கிறது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து ஆய்வறிக்கையில் இணைந்திருந்து அறிந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எந்த அளவிற்கு உயரழுத்தம் இடம் கொடுக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த காற்று சுழற்சி முன்னேறி மேலேறி வர சாதகம் இருக்கிறது. ஆனால் போராடித்தான் வரும். தென் மாவட்டத்தின் தென்கோடி பகுதிக்கு வாய்ப்புறுதி. ஆனால் மழை பெய்தாலும் வெயிலுக்கு இடையில் தான் மழையில் இருக்கும். ஆக மழையை பொறுத்த வரைக்கும் வெயிலுக்கு பின் ஆங்காங்கே ஆங்காங்கே புழுக்கத்திற்கு பின் பொழியும். வெப்பசலன மழையாக, காற்று சுழற்சியுடன் இணைந்த மழையாக, இடிமழையாக மாலை மதியத்திற்கு மேல் மாலை இரவு நேரங்களில் பொழியும். ஆக முதல் மழை வரக்கூடிய மூன்றாவது வாரத்தில் தொடங்கக்கூடிய அந்த அமைப்பு தென் மாவட்டங்களின் தென்கோடி பகுதிகளுக்கு உறுதியாக தெரிகிறது. அது கூடுதல் வாய்ப்பாக தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. பிற மாவட்டங்களுக்கு ஆய்வறிக்கையில் இணைந்திருந்து துல்லியமறிய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு அடுத்த மழைப்பொழிவு மார்ச் 4வது வாரம் கடைசி வாரத்தில் இருக்கிறது அடுத்த சுற்று. இதை விட ஏப்ரல் மாதத்தில் முதல் 2 வாரம் சற்று கூடுதல் மழை இருக்கும். எந்த அளவிற்கு மழை பொழிவு பரப்பில் அதிகரிக்கிறதோ அந்த அளவிற்கு வெப்பமும் அதிகரிக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு, கடந்த 10 ஆண்டில் இருந்த வெப்பத்தை விட இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் வெப்பம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது ஏதோ உங்களை அச்சுறுத்துவதாக நினைக்க வேண்டாம். பொதுவாக நீங்கள் பிப்ரவரியிலே நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் பிப்ரவரி வெப்பம் சராசரிக்கு கூடுதல் இருந்ததை. மார்ச் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலே உயரும், ஏப்ரல் மே மேலும் உயரும். ஆக மழையும் இருக்கும். மழை ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாக பெய்யும். இரு காற்று இணைவு எங்கே இருக்கிறதோ, எங்கே வெப்பம் அதிகமாக அடித்து குறைந்த அழுத்தம் ஏற்பட்டதோ அந்த இடத்தில் காற்று குவியும், அந்த இடத்தில் அதிகம் பெய்யும். பரவலான வெயில் இருக்கும். மழைப்பொழிவு குறிப்பிட்ட இடங்களில் இருக்கும் என்பதனால வெயில் பரவலாக இருக்கும். மழையை நமக்கும் உங்களுக்கும் பெய்யலாம், ஒதுக்கிவிட்டு கூட போகலாம், ஆனால் குறைவாக கூட பெய்யலாம். ஒரு சில இடங்களில் கூடுதலாக பெய்யும். அந்த கூடுதலான மழைப்பொழிவை கூட்டி பார்த்தால் சராசரிக்கு மிகுதியாக, அனைவருக்கும் ஒரு சராசரிக்கு மிகுதி என்ற அளவிலே காட்டும். ஆக இதில் ஒதுக்கியும் இருக்கும், குறைவான மழையும் இருக்கும், கூடுதலும் இருக்கும். ஒட்டுமொத்த சராசரி சராசரிக்கு கூடுதல் என்ற நிலையை காட்டும். வெயிலும் சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். வெயில் அனைவருக்கும் உண்டு. மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். கோடை மழை அப்படித்தான் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
ஏப்ரல் மாதம் 14 தேதியிலிருந்து 25ஆம் தேதிக்குள் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி மண்டலமோ வங்கக்கடலில் உருவாகி அது ஆந்திர பிரதேசம் ஒடிசா பகுதியை நோக்கி விலகி செல்லும். நெருங்கி வந்து விலகி சென்றால் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும், அது ஓரிரு நாள் கிடைக்கும். நெருங்காமல் சென்றால் வெப்பம் மேலும் அதிகரிக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக எது எப்படியோ பொறுத்திருக்க வேண்டும். வங்கக்கடலில் நிகழ்வு உறுதி ஏப்ரல் மூன்றாவது வாரத்தில். ஏப்ரல் மூன்றாவது வாரத்தில், நான்காவது வாரம் மேலும் வெப்பம் கூடும். மே முதல் 2 வாரம் மேலும் வெப்பம் கூடும். ஆக ஏப்ரல் பிற்பகுதி, மே முற்பகுதி வெப்பம் மிகுந்து காணப்படும். சூரியனின் குத்துக்கதிர் அப்பொழுதுதான் தமிழ்நாட்டிலே விழும். நிசப்தமான வானிலையும் புழுக்கமும் வியர்வையும் அதிகமாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வெயிலும் இருக்கும் சராசரி கூடுதலாக, மழையும் இருக்கும் சராசரி கூடுதலாக, ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் மழை, வெயில் பரவலாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஜூன் 1ஆம் தேதி தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 1 அல்லது 2ஆம் தேதி. மே 31ஆம் தேதி கூட தொடங்கலாம், ஆனால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஜூன் 1, 2 தேதிகளில் தொடங்குவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு. ஜூன் 1, 2 தேதிகளில் தொடங்கக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழை தொடக்கம் கேரளாவில் ஜூன் 1 தொடங்கினாலும் மெல்ல முன்னேறி ஜூலை 15 பாகிஸ்தான் எல்லையோரத்தை அடையும் முன்னேற்றத்தில் இருக்கும் என்பதனால தொடங்கியதும் மழை பொழிவு தொடங்கும் பொழுது அதிகமாக தெரியும். பிறகு முன்னேற்றத்தில் முன்னெடுத்து செல்லக்கூடிய பகுதிகளுக்கு கூடுதல் மழை இருக்கும். தொடங்கிய இடத்தில் தீவிரம் குறைந்து இருக்கும். ஆக ஜூன் ஜூலை மாதங்கள்ல தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தார் போல் இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்யும். காற்று வழித்தடம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். பரவலாக பெய்யாது, குறைவாக ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் சமவெளிகளை எதிர்பார்க்கும் பொழுது மலைப்பகுதிகளில் கூடுதல் தெரிகிறது. ஆனால் அதுவும் ஜூன் ஜூலையில் சற்று குறைவாகத்தான் இருக்கும் சமவெளி பகுதியை ஒப்பிடும் பொழுது. அதாவது திண்டுக்கல் மாவட்டம் சமவெளியை விட கொடைக்கானல் கூடுதலாக இருக்கும், கொடைக்கானல் விட வால்பாறையில் கூடுதலாக இருக்கும், வால்பாறையை விட நீலகிரியில் மேற்கு பகுதியில் கூடுதலாக இருக்கும். இப்படி ஆக ஜூன் ஜூலையில் உடனடியாக அணைகளை நிரப்புவதற்கு சாத்தியக்கூறு தெரியவில்லை. காரணம், எல்னினோ அப்பொழுதும் தொடரும், சமநிலை அடைந்து கொண்டிருக்கும். வலுவான நிகழ்விற்கு ஜூன் ஜூலையில் ஒரு நிகழ்வு ஆரம்பம் வந்து அரபிக்கடலில் நிகழ்வு உருவாகும். அது நிகழ்வு உருவாகி மழையை தொடக்கிவிட்டு விறுன்னு வடக்கு நோக்கி போயிடும் நிகழ்வு. அப்போ போய் அது எங்கே கரை கிடக்குதோ அது வரைக்கும் ஒரு 15 நாள் 20 நாள் இழுத்துக்கிட்டு போயிடும். புரியுதுங்களா?
ஆக தொடக்கம் வலுவாக இருந்தாலும், ஆரம்பத்தில் வலுவாக இருந்தாலும் பிறகு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கொஞ்சம் தீவிரம் குறைந்தார் போல் இருக்கும். பிறகு தீவிரமடையும். எப்பொழுது? லானினாவாக மாறும் பொழுது ஆகஸ்டில் இருந்து. அதே போல் நெகட்டிவ் ஐஓடியாக மாறும் பொழுது ஆகஸ்டில் இருந்து. பாசிட்டிவ் ஐஓடி கை கொடுக்கும், இருந்தாலும் நிகழ்வு வலுவாக தென்சீன கடற்பகுதியிலிருந்து அது ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதிக்கும், பிறகு ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச பகுதிக்கும் செப்டம்பரில் வரும்பொழுது வலுவாக இருக்கும் தென்மேற்கு பருவமழை. ஆக தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் குறைவாகவும், சராசரிக்கு கூடுதலாக இருந்தாலும் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாகவும், ஆகஸ்ட் செப்டம்பரில் கண்டிப்பாக பரவலாக கூடுதலாகவும் இருக்கும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தென்மேற்கு பருவமழை காலம் என்பது வட இந்தியாவிற்கும், அதாவது தமிழகம் தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை. அந்த நாளிலே தமிழ்நாட்டிலே வெப்பசலன இடிமழை பொழியும். வெப்பம் கூடுதலாக இருக்கும். ஆகஸ்டில் இரண்டாவது கோடை வரும், உங்களுக்கு தெரியும். ஜூன் மாதம், அதாவது மார்ச் மாதம் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும் சூரியனின் குத்துக்கதிர். ஏப்ரல் மேயில தமிழ்நாடு வழியாக அது ஜூன் மாதம் வட இந்தியாவோட, அதாவது கடகரேகையை அடைந்து மீண்டும் கடகரேகையிலிருந்து தெற்கு நோக்கி திரும்பும் பொழுது செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும் வழித்தடத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் தமிழ்நாட்டில் அதிக வெப்பத்தை ஏற்படுத்தும். ஆக வரக்கூடிய நாட்களில் இருந்தே வெப்பம் அதிகம்தான், கோடையிலும் வெப்பம் அதிகம்தான், வெப்பச்சலன இடிமழையும் அதிகம்தான். ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் வெப்பச்சலன இடிமழை பொழியும். ஜூன் ஜூலையில் சற்று தீவிரம் குறைந்த தென்மேற்கு பருவமழை இருந்தாலும் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்யும், குறிப்பிட்ட இடங்களில் குறைவாக பெய்யும், ஒதுக்கியும் ஒதுக்கியும் இருக்கும். ஆகஸ்டில் இருந்தான் பரவலாகும். ஆகஸ்டில் பரவலானாலும் ஆகஸ்டில் வெயிலுக்கிடையே தான் மழை. ஆகஸ்ட் அதாவது ஆடி ஆவணி புரட்டாசி நல்ல மழை இருக்கும். ஆனால் அதுவும் வெயிலுக்கு இடையே தான் வெப்பசலன இடிமழையாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மழையை ஒப்பிடும் பொழுது வெயில் கூடுதலாக இருக்கும், வெயிலுக்கிடையே மழை இருக்கும், அது சராசரிக்கு அதுவும் கூடுதலாக இருக்கும். குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பொழியும், குறிப்பிட்ட இடங்களில் குறைவாக பெய்யும், குறிப்பிட்ட இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி நீண்ட இடைவெளிக்கு பிறகு பெய்யும். அப்படிப்பட்ட மழைதான் தெரிகிறது. ஆனால் ஆகஸ்டிலிருந்து சற்று கூடுதல் தெரிகிறது. ஆனால் வெயிலும் இருக்கும். செப்டம்பர் இன்னும் கொஞ்சம் கூடுதல். அக்டோபர் மாதம் முற்பகுதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும். அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி வாக்கில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அக்டோபர் 22லிருந்து 20லிருந்து 25க்குள் வடகிழக்கு பருவமழை. ஆனால் கடந்த ஆண்டு நாம் இங்கே எப்போ எதிர்பார்த்தோம்? 30ஆம் தேதி வந்துச்சு. எப்போ? அக்டோபர் 30, 29, 30. ஆனால் இப்பொழுது அக்டோபர் 20லிருந்து 25க்குள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அக்டோபரில் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை லானினா காலம், நெகட்டிவ் ஐஓடி காலம் என்பதனால நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும்.
நிகழ்வு வலுவாக இருக்கும். சிறு நிகழ்வு அதிக மழை தந்தது, ஆனால் தற்பொழுது பெரு நிகழ்வாக இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவை தரும். சராசரி மழைப்பொழிவு அனைத்து இடங்களுக்கும் தரும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. மேட்டூரை பார்ப்போம். மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது 27 TMC நீர் இருப்பு இருக்கிறது. 27 TMC என்பது 11,500 கன அடி திறந்து விடப்பட்டால் 27 நாட்களுக்கு தான் தண்ணி இருக்குது. அதுவும் இன்றைக்கு 27 TMC 1000 கனஅடி குடிநீருக்கு திறக்கப்படுகிறது. ஆக 11,500 கனஅடி திறந்து விடப்பட்டால் ஒரு TMC குறையும். ஆக 11 நாட்களுக்கு ஒரு முறை, 11 நாட்கள் கழித்து ஒரு TMC குறையும். ஆக 27 TMC என்பது 26ஆக ஒரு 10 நாள் கழித்து மாதத்திற்கு 4 TMC குறையும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மாதத்திற்கு 3 TMC, மன்னிக்கவும், 3 TMC, 3 TMC. 27 என்பது மார்ச் இறுதியில் 24ஆக குறையும். ஏப்ரல் இறுதியில் 21ஆக குறையும். மே மாத இறுதியில் அது 20க்கு கீழ் குறைந்துவிடும் TMC அளவு. ஆக 20 TMC என்பதே 20 TMC என்பதே 20 நாட்கு திறந்து விடப்படக்கூடிய தண்ணீர் தான். 20 நாள் தண்ணீர் திறந்து விடப்பட்டால் பிறகு தண்ணீர் கர்நாடகாவில் உடனடியாக அணைகளை நிரப்புமா என்றால் நிரப்பாது. ஆகஸ்டில் தான் அது ஏறுமுகத்துக்கு போகும். ஆகஸ்டில் தான் அது திறந்து விடப்படக்கூடிய அளவில் கொஞ்சம் கூடுதல் நீர்வரத்தை கொடுக்கும் என்பதனால் ஆகஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் குறுவை சாகுபடியை தாமதம் ஏற்படலாம் என்று தெரிகிறது. ஆழ்துளை கிணறு உள்ள இடங்களில் சாகுபடி செய்யலாம். அதாவது காவிரி நீரை எதிர்பார்த்து சாகுபடி செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் தாமதம் ஏற்படும் என்று தான் தெரிகிறது. ஆகவே கண்டிப்பாக ஆகஸ்டில் மழை பொழியும். அது கர்நாடக அணையை நிரப்பிய பிறகு தாமதமாக ஆகஸ்டில் வரும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கையாக தெரிகிறது. ஆனால் தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.